ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Abhimani Sudha. Welcome back to my channel Gobi Sudha. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதை வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இதுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், கத்திரிக்காய் ஒரு 7 கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். ரெண்டையுமே வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. இதுக்கு 7 கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வெண்கல பாத்திரம் வச்சுக்கலாம். இதுக்கு 40 ml நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் 5 எடுத்துக்கலாங்க. 5 வந்து என்னென்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். 5 அல்லது 8 வெங்காயம் கூட போடலாம். நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறையா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து என்னென்னா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதாவது டீப் ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும். அதாவது தோல் வந்து நல்லா சுருங்குற அளவுக்கு நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 3 தக்காளியை மிக்சியில் அடித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 5 பல் பூண்டு, 3 வரமிளகாய், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூட 2 இருக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதாவது பச்சை வாசனையும் போயிடும். அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலும் ரிலீஸ் ஆகும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கிறோம். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறம் ஆயில் வந்து ரிலீஸ் ஆகணும். அப்போ வந்து என்னென்னா நல்லா வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஆல்ரெடி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கத்திரிக்காய் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். இப்போ என்ன பார்க்கவே நல்லாயிருக்கு. இது வந்து என்னென்னா நீங்கள் சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம், நம்ம சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். அதே மாதிரி வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறதுனால அதனுடைய டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாக இருக்கும்.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இது நீங்கள் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி கூடயே சாப்பிட்லாம், சாதத்து கூடயும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gobi sudha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.